தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் நான் உங்கள் Vanitha, P T assistant social science. நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பற்றி தான். வாங்க பார்க்கலாம். இந்த ஜாலியன் வாலாபாக்கில் ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்த ஜெனரல் டயரை யாராலும் மறக்க முடியாது. இந்திய வரலாற்றின் மறக்க முடியாத அந்த ஜாலியன் வாலாபாக் கோர சம்பவம் பதினைந்து நிமிடங்களுக்குள் நடந்தேறியது. ஆயிரம் பேருக்கும் மேலான மக்கள் ஜெனரல் டயர் என்பவனால் கொன்று குவிக்கப்பட்டனர். இரண்டாயிரம் பேருக்கும் அதிகமானோர் குற்றுயிரும் கொலை உயிருமாக துடித்துக் கொண்டிருந்தனர். ஒவ்வொரு துப்பாக்கி வீரனும் முப்பத்தி மூணு ரவுண்டு சுட்டிருந்தான். மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரவுண்டு சுடப்பட்டது. செத்து விழுந்த உடல்கள் இரத்த வெள்ளத்தில் மிதந்தன. தப்பி பிழைத்தவர்கள் நடக்க முடியாமல் வீதியிலோ விழுந்து கிடந்தனர். என்னை மதிக்காத இந்தியர்களுக்கு நான் அளித்த தண்டனை இது. ஒரு இராணுவ அதிகாரியாக இந்த செயலுக்காக நான் சந்தோஷம் அடைகிறேன். என்னிடம் இன்னும் அதிகம் ஆயுதங்கள் இருந்திருந்தால் அதிக நேரம் சுட்டுத் தள்ளி இருப்பேன் என்று வெளிப்படையாக தெரிவித்தான் ஜெனரல் டயர். இங்கிலாந்திலிருந்து வெளியாகும் மார்னிங் போஸ்ட் என்ற பத்திரிகை ஜெனரல் டயரை வெற்றி நாயகன் என்று பாராட்டி எழுதியது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை இந்தியாவையே உலுக்கியது. அந்த பாதக செயலுக்கு காரணமாக விளங்கிய பஞ்சாப் கவர்னர் மிக்கேல் ஓ டயர் மற்றும் ஜெனரல் டயரை ஆகியோரை பழி வாங்குவேன் என்று உத்தம் சிங் என்ற பஞ்சாப் இளைஞன் சப்தம் செய்தான். சொன்னபடியே இருபத்தோரு ஆண்டுகள் காத்திருந்து இங்கிலாந்தில் எச்சில் தட்டு கழுவி கூலி வேலை செய்து கிடைத்த பணத்தில் துப்பாக்கி வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மார்ச் பதிமூணாம் தேதி கவர்னர் ஓ டயரை சுட்டு தள்ளினார் நம் உத்தம் சிங். உத்தம் சிங்கின் செயல் இந்திய மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் இதை பைத்தியக்காரத்தனமான செயல் என்று கூறி காந்தி அறிக்கையை வெளியிட்டார். நேருவும் காந்தியும் பஞ்சாப் காங்கிரஸ் அரசை உத்தம் சிங்கின் செயலை கண்டித்தும் ஜெனரல் டயரின் மனைவிக்கு ஆறுதல் தெரிவித்தும் தீர்மானம் இயற்ற வைத்தனர். இதனை கடுமையாக எதிர்த்து உத்தம் சிங் செயலை பாராட்டி கடிதம் எழுதினார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இதனால் காந்தியின் வெறுப்புக்கும் ஆளானார். காந்திக்கும் நேதாஜிக்கும் பிளவு ஏற்பட்டு காந்திஜியால் நேதாஜி காங்கிரசிலிருந்து திட்டமிட்டு இழிவுபடுத்தப்பட்ட இது ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று அவர் வந்தே மாதர கோஷத்துடன் தூக்கு கயிறை முத்தமிட்டார். தியாகசிங்கம் என்று அழைக்கப்பட்ட அவரது உடல் சீக்கிய மத சடங்குகளுக்கு தடை விதிக்கப்பட்டு சிறைச்சாலையிலேயே புதைக்கப்பட்டது. பஞ்சாப் மாநிலம் சுல்தான்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எஸ் சாது சிங் உத்தம சிங்கின் எலும்புக்கூடுகளையாவது இந்தியாவிற்கு எடுத்து வர வேண்டும் என்று மைய அரசிடம் கேட்டுக்கொண்டார். அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி இதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டார். அந்த கொலை வழக்கில் உத்தம் சிங்கிற்கு தூக்கு தண்டனை விதித்தது இங்கிலாந்து நீதிமன்றம். தூக்கில் போட்டவுடன் இங்கிலாந்து மண்ணிலேயே என்னை புதைத்து விடுங்கள், இத்தனை ஆண்டுகள் இந்திய மண்ணை இங்கிலாந்து ஆண்டது போல் இங்கிலாந்தின் ஆறடி மண்ணை ஒரு இந்தியன் நிரந்தரமாக அபகரித்துக் கொண்டான் என்பது ஒரு மாறாத ஒரு அவமானமாக உங்களுக்கு அமையட்டும் என்று முழங்கினார் உத்தம் சிங்.
முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்து அரசு உத்தம் சிங் புதைக்கப்பட்ட இடத்தை மீண்டும் தோண்டி மிச்சம் மீதி எலும்புக்கூடுகளை பொறுக்கி கட்டி இந்தியாவிற்கு அனுப்பியது. உத்தம் சிங்கின் எலும்புக்கூடுகள் ராஜ மரியாதையோடு இந்தியாவில் வரவேற்கப்பட்டு உத்தம் சிங்கின் சொந்த ஊரில் எரியூட்டப்பட்டு சாம்பல் கங்கை ஆற்றில் கரைக்கப்பட்டது. தேசத்தை நேசிக்கும் அனைவரும் அவரது தியாகத்தை போற்றுவோம். எத்தனை பேர் அறிந்திருப்பீர்கள் உத்தம் சிங் பற்றி? இந்த பதிலை படித்திருந்து இக்கால தலைமுறையினரையும் உத்தம் சிங் பற்றி தெரிந்து கொள்ள செய்யலாமா? அடுத்த வீடியோல இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் நான் உங்கள் வனிதா. நன்றி, வணக்கம்.